ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 3வது, ஸ்லோகம் 25வது. ஷக்தாக கர்மண்ய வித்வாம்சோ யதா குர்வந்தி பாரத குர்யாத் வித்வாமஷ ததா சக்தஷ் சிகீர்ஷூர்லோக சங்கரகம். கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க கிருஷ்ண உணர்வில் இல்லாதவங்களும் தங்களுடைய விருப்பங்களின் அடிப்படையில் தான் வேறுபடுத்தப்படுறாங்க. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க தனது கிருஷ்ண உணர்வுக்கு உதவாத எந்த செயலையும் செய்கிறதில்லை. இந்த பௌதீக செயல்களில் அளவுக்கு அதிகமாக பற்று கொண்டுள்ள அறிவற்றவங்களை போல கிருஷ்ண பக்தனும் செயல்படுவதாக தோன்றலாம். ஆனால் அறிவற்றவங்க தனது புலனுணர்ச்சியின் திருப்திக்காக செயல்படுறாங்க. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களோ பகவானின் திருப்திக்காக மட்டும் செயல்படுறாங்க. அப்படி செயலாற்றுவது என்பதையும் செயல்களின் பலன்களை எப்படி கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவது என்பதையும் கிருஷ்ண பக்தர்கள் மக்களுக்கு காட்ட வேண்டியது ரொம்பவும் அவசியமாகும். 26வது ஸ்லோகம். நா புத்தி பேதம் ஜனயேத் அஜ்ஞானம் கர்ம சங்கினாம் ஜோஷேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்தக சமாசரன். வேதைஷ்ச சர்வைர் அகம் ஏவ வேத்யக. இதுதான் எல்லா வேத சடங்குகளின் இறுதியாகும். எல்லா சடங்குகளும் எல்லா யாகங்களும் உலக செயல்களை எப்படி நடத்துவதென்னும் விதிமுறைகள் உள்ளிட்ட வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் வாழ்வின் இறுதி நோக்கமான கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்கே ஆகவே தான். ஆனால் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு இந்த புலனுணர்ச்சியை தவிர வேறு எதுவுமே தெரியாதது என்பதால் அவங்க அந்த எல்லை வரை மட்டும் வேதங்களை பயிற்சி செய்கிறாங்க. ஆனால் வேத சடங்குகளின்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனுணர்ச்சியினாலும் பலநோக்கு செயல்களாலும் ஒருவர் படிப்படியாக கிருஷ்ண உணர்வுக்கு உயர்த்தப்படுறாங்க. அதனால தான் கிருஷ்ண உணர்வுல தன்னை உணர்ந்த ஆத்மா மற்றவர்களது செயல்களிலும் அறிவிலும் குழப்பம் உண்டாக கூடாது. அதற்கு பதிலாக எல்லா செயல்களின் பலனையும் கிருஷ்ணரின் சேவையில் எப்படி ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்டணும். எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்கணும் என்பதை புலனுணர்ச்சிக்காக உழைக்கும் மனிதரும் அறிந்து கொள்ளும் வகையில் கிருஷ்ண உணர்வுடைய அறிஞர் வாழணும். அறிவற்றவங்க செயல்களை தொந்தரவு செய்யக்கூடாது என்ற போதிலும் கொஞ்சமாவது கிருஷ்ண உணர்வை வளர்த்த ஒருவரை மற்ற வேத வழிமுறைகளை எதிர்பார்த்து காத்திருக்காம நேரடியாக இறைவனின் தொண்டில் ஈடுபடுத்திடலாம். இதே போல அதிர்ஷ்டசாலி மனிதருக்கு வேத சடங்குகளை பின்பற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா நியமிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிப்பதால் பெறப்படும் எல்லா பலன்களையும் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுவதன் மூலமாக அடைய முடியும். 27வது ஸ்லோகம். பிரகிருத்தேக கிரியாமானானி குணைக கர்மாணி சர்வசக அகங்கார விமுட்டாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க, ஜட உணர்வில் இருக்கிறவங்க, இந்த ரெண்டு வகையான மனிதரும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது அவங்க ரெண்டு பேருமே ஒரே தளத்தில் இருக்கிறத போல தோணும். ஆனால் அவங்க நிலைமையில மாபெரும் வேறுபாடு இருக்குது. இந்த ஜட உணர்வில் இருக்கிறவங்க அகங்காரத்தின் காரணத்தினால எல்லாவற்றையும் நானே செய்கிறேன் என்ற உறுதியை நம்பிக்கொண்டிருக்காங்க. உடல் என்னும் இயந்திரம் முழு முதற் கடவுளின் மேற்பார்வையில் இயங்கும் ஜட இயற்கையினால் உண்டாக்கப்படுது என்பதை அவங்களுக்கு தெரிகிறதில்லை. இறுதியில் தான் கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறேன் என்பதை பற்றிய அறிவு அந்த ஜடவாதிக்கு இல்லை. அகங்காரத்தில் இருக்கும் அவங்க எல்லா செயல்களும் தானே சுதந்திரமாக செய்வதாக எண்ணிக்கொள்கிறாங்க. இதுதான் அவங்களின் தெரியாத இருக்கிறதுக்கு காரணமாக கூட இருக்குது. முழு முதற் கடவுளின் ஆணைக்கு உட்பட ஜட இயற்கையின் படைப்பே தனது ஸ்தூல சூக்ஷ்ம உடல்கள்னு, அதனால தான் தனது உடல் மற்றும் மனதின் செயல்கள் எல்லாமே கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ணரின் சேவையிலேயே ஈடுபடுத்தணும் என்பதையும் அவங்களுக்கு தெரிகிறதில்லை. பரமபுருஷ பகவானான ஜட உடலின் புலன்களுக்கு அதிபதி என்பதையும் தனது புலன்களை நீண்ட காலமாக புலனுணர்ச்சியில் ஈடுபடுத்தியதன் காரணத்தினால அகங்காரத்தில் மயக்கப்பட்டு கிருஷ்ணருடனான நித்தியமான உறவை மறந்திருக்கிறாங்க என்பதையும் அவங்க நினைவில் கொள்றதே இல்லை. 28வது ஸ்லோகம். தத்வவித்து மகாபாகோ குணகர்ம விபாகயோகோ குணா குணேஷு வர்த்தந்த இதி மத்வானா சஜ்ஜதே. பூர்ண உண்மையை தெரிஞ்சவங்க பௌதீக தொடர்புல தனது இழிவு நிலையை பற்றி நல்ல உணர்ந்தவராக இருப்பாங்க. தான் புருஷோத்தரமான முழு முதற் கடவுள் கிருஷ்ணரின் அம்சம் என்பதையும் ஜட படைப்பிற்குள் இருக்க வேண்டியதில்லை என்பதையும் அவங்களுக்கு தெரியும். நித்தியமான ஆனந்தமயமான அறிவு நிரம்பிய பரமனின் அம்சனே நான் என்னும் தனது உண்மையான அடையாளத்தை அவங்களுக்கு தெரிய வரும். மேலும் எப்படியோ இந்த ஜட வாழ்க்கையில சிறைப்பட்டிருப்பதையும் உணர்றாங்க. தனது உண்மையான நிலையில தனது எல்லா செயல்களையும் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணருடைய பக்தி தொண்டுல அவங்க இணைக்கணும். அவங்க கிருஷ்ண உணர்வுல செயல்களில் ஈடுபட்டு சந்தர்ப்பவசமான நிலையற்ற ஜடப்புலன்களின் செயல்களை இயற்கையாகவே பற்றில்லாதவனாகி விடுவாங்க. தனது ஜட வாழ்க்கை பகவானின் உயர் ஆட்சிக்கு கட்டுப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து எந்த விதமான பௌதீக விளைவுகளாலும் அவங்க பாதிக்கப்படுறதில்லை. அந்த விளைவுகளை கடவுளின் கருணையாக சொல்லுவாங்க. ஸ்ரீமத் பாகவதத்தின்படி பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் ஆகிய மூன்று நிலைகளில் பூர்ண உண்மையை தெரிந்தவங்க. பரமனுடனான தனது உறவின் உண்மை நிலையையும் தெரிந்திருக்கிறதுனால தத்வவித் என்று சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.